எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு கேள்வி இருக்குது குரு. கொஞ்சம் விளையாட்டுத்தனமான கேள்வியாக கூட உங்களுக்கு தோணலாம். நான் வந்து சைவ உணவுக்காரன். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப பேர் வந்து நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க இருக்காங்க. அவங்களோட பழகும்போது பேசும்போது ஆப்பமும் ஆட்டுக்கால் பாயாவும் சாப்பிட்ருக்கியா? இல்லை, வாழ்க்கையை வீணடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. திருப்பியும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் வந்து பார்த்தார், வஞ்சிர மீன் சாப்பிட்ருக்கியா? இல்லை, வஞ்சிர மீன் வறுவல் சாப்பிடாம சொர்க்கம் என்னன்னே உனக்கு தெரியாமல் போயிடுச்சேப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இன்னொரு சந்தர்ப்பத்தில் சிக்கன் 65 சாப்பிட்டியா? இல்லை ஃப்ரெண்ட் அப்படின்னு. சிக்கன் 65 சாப்பிடலன்னா அப்புறம் என்னத்துக்கு வாழற நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. எனக்கு ஒரு சந்தேகம் வந்துடுச்சு. சைவ உணவையே நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோமே, வாழ்க்கையில் அசைவ உணவு சாப்பிடாம எதையோ பெருசாக இழந்துட்டோமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்துடுச்சு. கூடவே வந்து அசைவ உணவு சாப்பிட்றது பாவம், அசைவ உணவு கூடாது அப்படின்னு ரொம்ப பேர் சொல்லிட்டு இருக்கிறதுனால அசைவ உணவு சாப்பிடாம இருக்கிறேன். அது சாப்பிட்டுட்டா எங்கேயாவது ஒரு குற்ற உணர்ச்சி வேற வந்துடும் மனசில் அப்படின்றதுனால அசைவ உணவு தொடாமல் இருக்கிறேன். இப்போ சைவ உணவு நல்லதா அசைவ உணவு நல்லதா? இல்லை அசைவ உணவு சாப்பிட்றதுனால பாவமா? அசைவ உணவு சாப்பிட்றவங்கெல்லாம் வந்து தப்பானவங்களா? இப்போ நம்ம நாட்டில் வந்து அசைவ உணவு சைவ உணவு ரெண்டுத்துக்கும் வந்து சான்ஸ் இருக்குது. சில ஊர்களில் வந்து வெஜிடேரியனே இல்லை, நான் வெஜிடேரியன் தான் ரூல் பண்ணிட்டு இருக்கிற நேரத்தில் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் தப்பான வழியில் நடந்துட்டு இருக்கிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எனக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது.
சாப்பாடுன்றது உடலுக்காக. நம்ம உடலுக்கு எது நல்லா ஒத்து வருதோ அது நாம் சாப்பிடணும். நம்ம உடல் எப்படி உருவாக்கப்பட்டிருக்குது, அதுக்கு எந்த மாதிரி எரிபொருள் போட்டால் அது நல்லபடியாக செயல்படுதுன்ற உணரணும் நாம். இது நாம் நல்லபடியாக கவனித்து பார்த்தா இது வெஜிடேரியன் சாப்பாடுக்காக தான் உருவாக்கப்பட்டிருதுன்னு நமக்கு தெரியுது. அப்படின்னு நான் வெஜிடேரியன் சாப்பிட்டா வாழ முடியாதான்? எது சாப்பிட்டாலும் வாழ முடியும், வாழ முடியாமல் என்ன? ஆனால் எப்படி வாழ முடியும், எந்த நிலையில் வாழ முடியுன்றது வித்தியாசம் இருக்குது. நான் வெஜிடேரியன் சாப்பிட்டா நல்லா வாழலையா? அப்படி ஒன்றும் இல்லை, நல்லா வாழிக்கலாம். ஆனால் உடலுக்கு நாம் கொஞ்சம் கஷ்டம் கொடுக்குறோம். இது தப்பா சரியா பாவமா இல்லையா அந்த மாதிரி நான் பார்க்கல. என்னத்துக்குன்னா நீங்கள் ஒரு செடி வெட்டினாலும் ஒரு கோழி வெட்டினாலும் ஹிம்சை தான். கோழி என்ன அவங்க தப்பிச்சு ஓடி போக முடியும், செடி பாவம் ஓடவும் முடியலையே, செடினால ஓடி போக முடியலையே. இந்த செடி வெட்டாலும் ஹிம்சை தான், கோழி வெட்டினாலும் ஹிம்சை தான். எப்படி எந்த சாப்பாடு சாப்பிடணும்னாலும் இன்னொரு உயிரை எடுத்து தான் நாம் இந்த உயிர் காப்பாற்றிக்க முடியும். அப்படிதான் இயற்கை சூழ்நிலை இருக்குது.
இப்படி இருக்கிறப்போ இன்னொரு உயிர் எடுத்து இந்த உயிர் நாம் காப்பாற்றிக்கிறோம். இப்படி இருக்கிறப்போ அந்த உயிர் எடுக்கிறப்போ நாம் கொஞ்சம் கவனம், ஒரு அன்பு, ஒரு கருணை, அக்கறை இருக்கணும் தான். தேவையில்லாத அளவுக்கு எது பண்ணக்கூடாது, அவ்வளோதான். இந்த உயிர் காப்பாற்றுக்கிறதுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் பண்ணிக்கலாம். அப்படின்னா ஐயோ எதுக்கு இன்னொரு உயிர் எடுக்கணும், உயிரை சாப்பாடே விட்டுடலான்னா இந்த உயிரே போய்க்குது. இப்போ பல கலாச்சாரங்கள் இருக்குது உலகத்துல. இந்த கலஹாரி டெசர்ட்ல எல்லாமே இருக்கிறாங்க. அவர் பார்த்து அவர் எல்லாமே நாகரிகம் இல்லாதவங்கன்னு மக்கள் சொல்லிக்கிறாங்க. நான் அவருக்கு இருக்கிற நாகரிகம் யாருக்கும் கிடையாது. அவரு சைவம் அசைவம் எல்லாம் பார்க்க முடியல, என்ன இருக்குதோ அதை சாப்பிட்டுக்கணும். ஒரு விலங்கு வேட்டையாடி கொல்னாங்கன்னா அங்கே போய் அவருக்கு சொல்லிக்கிறாங்க, ஐயோ நான் உன்னை கொல்லிட்டேன், எனக்கு குழந்தை எல்லாம் பசியாக இருக்கிறாங்க, அதனால கொல்லிட்டேன் உன்னை, என்னை மன்னிச்சிட்டேன், எப்படியோ உன்னுடைய ஆத்மா எங்கேயோ போய் நல்லா சேரிக்கட்டும், நான் உன்னை சாப்பிட்டு நான் நல்லபடியாக வாழ்கிறேன், நான் கெட்டவனாக வாழ மாட்டேன், நல்ல மனிதனாக வாழ்கிறேன், என்னத்துக்கு நான் உன்னை உயிர் எடுத்துட்டேனே, இப்படியெல்லாம் சொல்லி அதுக்கு மன்னிப்பு கேட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கிறாங்களாம். அந்த அளவுக்கு நாகரிகம் இருக்குது அவருக்கு. இப்போ நீங்கள் எங்கேயோ பார்த்துருக்கீங்க, யோக மையத்தில் வந்தால் சாப்பாடு வச்சு கூட ரெண்டு கையில் சாப்பிட்ற பழக்கிங்க கிடையாது. சாப்பாடு எவ்வளோ பசியாக இருந்தாலும் சாப்பாடு வச்சு முதல்ல கும்பிடிக்கிறோம். சாப்பாடுக்கே கும்பிடிக்கிறோம். எது நம்ம உயிருக்கு மூலமாக இருக்குதோ அதுக்கு தான் நம்ம கடவுள் தன்மைன்னு சொல்லுவோம். ஸ்வர்க்கத்தில் இருக்கிற கடவுள் எல்லாம் நீங்கள் பார்த்ததில்லை. ஆனால் இப்போ சாப்பிட்டா இது உங்கள் உயிராக மாறிக்குது. ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டாலே, அரிசி சாப்பிட்டாலே, இல்லை நீங்கள் அதுதோ இதானே 65 75 சொல்கிறீங்க, அது சாப்பிட்டாலே நம்ம உடலாக அது மாறி இருக்குது. இப்படி இருக்கிறப்போ அவருடைய தன்மை விட்டுட்டு அவர் உயிர் விட்டுட்டு நம்ம உயிருக்கு உதவியாக இருக்கிறப்போ ஒரு நன்றி உணர்வோட ஒரு அன்போட நாம் சாப்பிட்டா எது சாப்பிட்டாலும் சரி. ஆனால் சாப்பிட்றப்போ நம்ம உடலுக்கு ஒத்து வர உணவு என்னன்னு கூட நாம் புரிஞ்சுக்கணும். இது புரிஞ்சுக்கணும்னு விஞ்ஞான பூர்வமாக பார்த்தீங்கன்னா கட்டாயமாக இந்த உடல் அசைவ சாப்பாடுக்கு ரொம்ப ஒத்து வர மாதிரி இந்த உடல் இல்லை. அது சாப்பிட்டாலும் இருக்கும், ஆனால் அதுக்கு ஒத்து வர மாதிரி உடல் உருவாக்கலை. இது பலவிதமாக விஞ்ஞானபூர்வமாக நாம் பார்க்க முடியும். ஆனால் அடிப்படையாக சாப்பாடுன்றது உடலுக்காக. இப்போ நாக்குக்காக மட்டும் சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க. நாக்கு ருசி கூட தேவைதான், ருசின்றது தேவையில்லைன்னு இல்லை. ஆனால் ருசின்றது மனத்தில் இருக்கிற ஒரு கட்டுப்பாடு. நீங்கள் எதை சாப்பிட்டு உணர்ந்து இருக்கீங்களோ அதே உங்களுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் இங்கே தமிழ்நாட்டில் வளர்ந்துருக்கீங்க, உங்களுக்கு ஒரு மாதிரி சாப்பாடுன்னா ருசியாக இருக்குது. வெளிநாட்டிலேருந்து வர்றாங்க, அவருக்கு இன்னொரு மாதிரி சாப்பாடு ருசியாக இருக்குது.
அவர் இங்கே வந்து இதே சாப்பிட்டுருந்தா அவர் எப்போ ஊருக்கு போய் அவர் சாப்பாடு சாப்பிடலான்னு அவருக்கு ஆர்வம் வருது. நமக்கு அங்கே போனால் நம்ம எப்போ இங்கே வந்துடலாம்னு நமக்கு ஆர்வம் வருது. இது நம்ம மனத்தில் இருக்க ஒரு கட்டுப்பாடு ருசி என்று. அதனால நீங்கள் ஒன்றும் 65 சாப்பிடலைன்னா நீங்கள் வாழ்க்கை இல்லைன்னு நீங்கள் ஒன்றும் நினச்சிக்க வேண்டாம். உங்கள் உடலுக்கு உங்கள் மனத்துக்கு எது சுகமாக இருக்குதோ அதை சாப்பிட்டுக்கிறது தானே.